எந்த பேர்ல சேவ் பண்ணணும்னு கிடைக்காம உங்க ஊர் டர்னிங்ல வந்து இப்பதான் அது பாவலூர் கண்டிகைன்னு தெரிஞ்சு அந்த நம்பர் தேடி இப்பதான் பிடிச்சி கால் பண்றேன். உங்க ஊர்ல தான் இருக்கேன். இந்த புரட்டாசி மாசத்துல இந்த மலை மேல பூஜை நடக்குது இல்ல, மூணாவது வாரம் நாலாம் தேதி, அது தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் இப்போ இந்த பக்கம் வந்தேன்.
சரிண்ணா. மூணாவது வாரம் மூணாவது வாரம் நாலாம் தேதிண்ணா. ஆமாண்ணா.
பள்ளிப்பட்டு போயிட்டு வந்து ஸ்கூலுக்கு, அதனாலதான் அது மலை மேல நட
சரிண்ணா சரிண்ணா. இங்க இங்க பல்ஜிகண்டியில நம்ம கடை இருக்குது. இங்க இப்போ பல்ஜிகண்டியில இருக்கிறீங்களா?
இல்ல நான் இந்த பாவலூர் கண்டிகை கூட்டு ரோடு வந்து உள்ளவே திரும்பிட்டேன். இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் அது பாவலூர்ன்றது வந்தது.
அப்படிங்களா? சரிண்ணா சரிண்ணா.
நீங்க அடிக்கடி என் ஸ்டேட்டஸ் கூட பாப்பீங்க.
ஆ ஆமாண்ணா ஆமாண்ணா, பார்த்துன்னு இருப்பேண்ணா.
அதுல இது இந்த நானும் நாலஞ்சு வருஷமா வரணும் வரணும்னு நினைக்கிறேன், மறந்துடுறேன். இந்த வருஷம் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு பாக்குறேன்.
நாலாம் தேதி கண்டிப்பா வந்துருங்கண்ணா.
கண்டிப்பா. அது மலை மேல நடந்துதான் போனல.
ஆமாண்ணா ஆமாண்ணா, நடந்து தான் போனேன் கீழே இருந்து. இப்போ அங்கே ஆட்சி கூட கட்டிக்கிறான். நீங்க கூட அது கொஞ்சம் போடுங்க அப்படி பார்த்து யாருன்னா டோனருங்க கொடுக்கறது தான் நல்லது. உங்க இது அங்கே இப்போ வந்துட்டீங்களா?
ம் ம் ம்.
நீங்க
ஆமா, கூட்டு ரோட்ல மெயின் ரோட்ல நிக்கிறேன், பல்ஜிகண்டி சித்தூர் ரோடு.
நிக்கிறீங்களா?
ஆமா.
அங்கிருந்து ஜஸ்ட் ஒரே ஒரு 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 நிமிஷம் அங்க போனீங்கன்னா அங்க ஒரு இது ஒரு என்னது சப்ஸ்டேஷனு.
ஆ ஆ.
நீங்க பாத்து எதிர்க்கவே தெரியும் மேல. அப்படி நீங்க டவுன்ல இருக்கிறீங்க, அப்படி மேல தெரியும் சப்ஸ்டேஷனு.
ம் ம் ம்.
அது பக்கத்துல கட்டினுக்கிறேன். அப்படி பாத்துட்டு வாங்க ஒரு முறை. நாங்க பல்ஜிகண்டியில இந்த நம்ம ஆந்திரா பஸ் நிக்கல, அதுக்கு எதிர்த்து அப்படியே ஸ்பீடு கடை நம்மளுது.
ஆ. ஆமா.
அங்க வாங்க பேசிட்டு போங்க.
ஓ அப்படியா, சரி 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 சரி.
போகும்போது அப்படி ஜஸ்ட் அப்படி ஒரு முறை அப்படி போய் பார்த்துட்டு ஒரு போட்டோ எடுத்துட்டு வாங்கண்ணா.
ஆ. அது அங்க நீங்க சொன்னது வந்து அந்த பிரசாதம் வந்து பாறையிலேயே போட்டு செய்யறாங்கன்ற மாதிரி தானே சொன்னீங்க ஏதோ.
கூட அப்படித்தானே சேர்ந்தாங்க எப்பவுமே.
ஆ, ஆ, அந்த வெயில்லயே வேக வச்சு.
நாங்க எங்க எங்க முந்நூறு காலமா முந்நூறு வருஷமா சேர்த்து அதே மாதிரி செஞ்சு பால் மேலே கலக்கி கொடுப்போம் நாங்க.
ம் ம் ம்.
அந்த பிரசாதம் அற்புதமா இருக்கும்.
ஆ, ஆ, ஆ.
நாங்க பிரசாதம் அங்க செஞ்சு அது அதே தண்ணி இங்கே தான் செஞ்ச கூட ஆகுது இல்லைண்ணா.
ஆ, ஆ, ஆ.
அங்க செஞ்சாதான் அந்த பிரசாதம் அது ஒரு டேஸ்ட்.
அங்கதான் செஞ்சாதான்.
அது
இந்த ஒரு சிறப்பு சொன்னதுனாலதான் நானும் அது வரணும் வரணும்னு பாக்குறேன். ஆனா பர்டிகுலர் கண்டிப்பா வரேன், கண்டிப்பா வரேன்.
நீங்க இந்த வாட்டி கண்டிப்பா வாங்கண்ணா. இந்த வாட்டி நான் நிறைய முறை பார்த்துன்னு இருந்தேன். இது நடுவில் நீங்க போடல, அப்புறமா வரல ஸ்டேட்டஸ் நம்மளுக்கு.
ஆஹ் வந்திருக்கும் வந்திருக்கும், வராம இருக்காது. நீங்க வேணா அது நம்ம எப்ப கான்டாக்ட் பண்றோமோ அப்பதான் அந்த நம்பர் நம்மளுக்கு மறுபடியும் மறுபடியும் டிஸ்பிளே ஆகும் ஸ்டேட்டஸ்ல கூட.
பார்த்துருக்க மாட்டேன். ஆமா ஆமா, correct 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 correct.
நம்ம அது கான்டாக்ட்ல இல்லைன்னா அந்த ஸ்டேட்டஸ் நம்ம அதுக்கு வியூ ஆகாது.
ஆ கரெக்ட்ண்ணா கரெக்ட்.
ஆஹ் ரைட்டு, சரி.
நீங்க வரும்போது பார்த்துட்டு வாங்கினீங்க.
ஆ சரி சரி வரேன்.
அங்க அங்க ஒரு ரேட்டு அப்படி போ பார்த்துட்டு அப்படி ஒரு போட்டோ எடுத்துங்கண்ணா.
ஆ பாத்துட்டு. ஆ ம் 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 ம்.
ஆச்சு ஆச்சு ஒன்று கட்டி புதுசா இன்னும் இது பண்ணல பாருங்கண்ணா. அப்படி ஜஸ்ட் அது வெங்கடேஸ்வர பெருமாள் தான்.
பெருமாள் பேர் என்ன அதுக்கு, சாமி பேரு? ஆ பாதம்.
பாதம் பாதம் அது. ஆமாண்ணா.
ஏதாவது படங்க இருக்கா, போட்டோங்க?
போ நான் நான் காட்டுறேன் வாங்கண்ணாங்க.
இந்த நம்பருக்கு வேணா அனுப்பிச்சு வைங்களா.
சரிண்ணா, நீங்க இப்படி தானே போறீங்க?
ஆமா போக போறேன், எதுக்கு டிஸ்டர்ப் பண்றது, அடுத்த வாரம் பாப்போம்.
இல்ல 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 டிஸ்டர்ப் பண்ண ஒண்ணும் இல்ல. ஜஸ்ட் இங்க அந்த ஆட்டோ ஸ்டாண்டுக்கு எதிர்க்காவே இருக்கிறேன்.
அடுத்த வாரம் நானும் ஸ்கூல் விட்டு வந்துன்னு இருக்கிறேன். உன்னை போயிட்டு நியூஸ் அனுப்புற இது அந்த பூஜை அன்னைக்கு அப்ப நம்ம மீட் பண்ணுவோம்.
சரிண்ணா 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 சார்
நீங்க இந்த நம்பருக்கு எதுனா இருந்தா கொஞ்சம் அனுப்பி வச்சீங்கன்னா நான் அதோட சேர்த்து ஸ்டேட்டஸ் போட்டேன்னா பாக்குறவங்களுக்கு கொஞ்சம்.
சரிண்ணா சார். நான் கண்டிப்பா நான் கண்டிப்பா நான் அனுப்புறேன். நான் உங்களுக்கு கண்டிப்பா இந்த நம்பர் தானே வாட்ஸ்அப் நம்பரு.
ஆமா, இதே நம்பர் தான், இதே நம்பர் தான். நான் உங்களுக்கு message.
நான் கண்டிப்பா அனுப்புறேன். நான் கண்டிப்பா கண்டிப்பா.
Ah right right okay, thank you. Ah right right.